மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
சுமார் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு மணி நேரம் இந்த மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தது. இது வந்து என்னன்னா எதிர்பாராத ஒரு வித மழை. நீர் வெளியில ஏறுவதற்கான வழியே இந்த பக்கம் இல்லாம படிப்படியா இது வந்து அடைக்கப்பட்டு இல்லை ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுருச்சு. நாற்பது டன் எடை கொண்ட ஒரு பாறை தான் முதல்ல வந்து உருண்டுகிட்டு வந்து கீழே வந்திருக்குது. அந்த உருண்டுகிட்டு வந்த பாறை அங்கிருந்த வீடுகள் மீது மோதி இருக்கு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நிலச்சரிவு, மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. இருசக்கர வாகனம் முழுமையாக ஆஹ் மறையும் அளவுக்கு மண் அரிப்பு வந்து கீழே வரைக்கும் வந்திருக்கு. ஏற்கனவே நிலச்சரிவு நடந்த இடத்தில் இருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளி இன்னொரு நிலச்சரிவு இன்று காலை, ஐ மீன் டிசம்பர் ரெண்டாம் தேதி காலை ஒரு பத்து மணி அளவுல ஏற்பட்டிருக்கு. ஆசிரமங்கள்ங்கிற பேர்ல மேல வந்துட்டுலாம் உச்சி வரைக்கும், ஐ மீன் ஒரு கால்வாசி மலை அந்த ரேஞ்சில் வந்து எல்லாரும் ஆக்கிரமிச்சு ஆசிரமங்கள் கட்டுறதுக்காக மேல இருந்த மரங்களை வெட்டுறது, அங்கிருந்த பாறைகளை நகர்த்துறது அப்படின்னு சொல்லி போயிட்டே இருந்தது. ஆமா, கண்டிப்பா ரெண்டு வீடும் வந்து முற்றிலுமாகவே சேதமாயிருக்கு. பெரிய பாதிப்புகள் வரும் அப்படின்னு வந்து இங்க சமூக ஆர்வலர்கள் வந்து பலமுறை எச்சரிச்சாங்க. ஆனால் கடந்த கால ஆட்சியாளர்களும் சரி, அதுக்கப்புறம் இந்த கடந்த பதினைந்து ஆண்டுகளாக எந்த ஒரு ஆட்சியாளர்களும் அதன் மீது கவனத்தை செலுத்தல.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அந்த நிலச்சரிவில் சிலர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடந்து நடந்துக்கிட்டு இருக்கு. சம்பவ இடத்திற்கு அமைச்சர் விரைந்திருக்கிறார், மீட்பு பணிகளை துரிதப்படுத்தியிருக்கிறார் அப்படின்ட்டுலாம் செய்தி வருகிறது. இது குறித்து நம்மிடம் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் திருவண்ணாமலை Nakkheeran செய்தியாளர் ராஜா அவர்கள். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சார்.
எப்போ நிலச்சரிவு ஏற்பட்டது? நிலச்சரிவு இதற்கு முன்பு ஏற்பட்டிருக்குதா? அங்கே என்ன இப்போ நிலவரம்?
இந்த பெங்கால் புயல் இது வந்து என்னன்னா, நீங்க முதல்ல வந்து அந்த பாண்டிச்சேரி, காரைக்கால், விழுப்புரம், கடலூர் இந்த பகுதிகளில் தான் இதனுடைய பாதிப்பு அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி வானிலை ஆராய்ச்சி மையம் சொல்லியிருந்தது. இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் சொல்லியிருந்தது. இந்த சுயதீன வானிலை அறிவிப்பாளர்களும் அதை தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த புயல் வந்து எதிர்பாராத விதமா என்னன்னா, நீங்க அடுத்தடுத்து ஒரு ட்விஸ்ட் கொடுக்குற மாதிரி ஒரே இடத்துல நின்றுட்டு இருந்தது, மீண்டும் அது வந்து நகர்ல அப்படி வந்துட்டே இருந்தது. நீங்க முதல்ல காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த வழியா தான் இந்த புயல் கடக்கும்னு சொன்னாங்க. ஆனா அப்படியே அது கொஞ்சம் மாறி இந்த பக்கம் திருவண்ணாமலை இந்த சைட்ல வந்து இப்படி கிருஷ்ணகிரி, பெங்களூர் இந்த வழியா வந்து இதை தரை வழியா இது கடக்க ஆரம்பிச்சது. அதனால என்ன ஆச்சுன்னா, இந்த பகுதியான அதீதமான மழைகள் வந்து இங்க பெய்ய ஆரம்பிச்சது. நீங்க பா இந்த புயல் தொடங்கின காலத்துல கடலூர், விழுப்புரம், பாண்டிச்சேரி இந்த பகுதிகள் எல்லாம் இருபத்தி ஒன்பதாம் தேதியே நீங்க மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனா இந்த படிப்படியா இந்த பகுதிகளில் வந்து முப்பதாம் தேதி காலையில தொடங்கின மழை ஒன்னாம் தேதி இரவு வரை வந்து நள்ளிரவு வரை இந்த மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தது. சுமார் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு மணி நேரம் இந்த மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தது. இது வந்து என்னன்னா எதிர்பாராத ஒரு வித மழை. இது வந்து என்னன்னா திருவண்ணாமலையுடைய நிலவியல் அமைப்பு எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு ஒரு சிறிய நகரம். இந்த திருவண்ணாமலையை மட்டும் நம்ம சொல்றோம். திருவண்ணாமலை மாவட்டம் முழுக்கவே பரவலா இந்த மழை பெஞ்சிருந்தது. நிறைய பாதிப்புகள் இருக்கு, விவசாய நிலங்கள் எல்லாம் பாதிப்புகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கு. ஆனால் திருவண்ணாமலை நகரம் எதிர்பாராத இந்த மழையினால வந்து என்ன ஆச்சுன்னா தத்தளிக்க ஆரம்பிச்சது. நீங்க ஒரு கடற்கரை நகரம் போலவே இந்த திருவண்ணாமலை வந்து மாறிட்டு இருந்தது. அதுக்கான காரணம் என்ன முதல்ல அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நீங்க நீர் வெளியில ஏறுவதற்கான வழியே இந்த பக்கம் இல்லாம படிப்படியா இது வந்து அடைக்கப்பட்டு இல்லை ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுடுச்சு. அதனாலதான் இவ்வளவு பெரிய ஒரு மழைக்கு வந்து நீங்க இந்த நகரம் தத்தளிக்க ஆரம்பிச்சது ஒண்ணு. ரெண்டாவது, இதுக்கு முன்னாடி நீங்க இந்த மாதிரியான ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கா, நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி. இது வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு எந்த விதமான நிலச்சரிவும் திருவண்ணாமலையில வந்து ஏற்பட்டதில்லை. இந்த மலை வந்து என்னன்னா ஒரு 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 பதினாலு கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள இந்த மலை வந்து தான் எனக்கு கிரிவலமா பக்தர்கள் எல்லாமே வந்துட்டு இருக்கிற இந்த மலை. இந்த மலை வந்து என்னன்னா அடித்தட்டு மக்கள், சாதாரண மக்கள் வந்து இந்த மலை அடிவாரத்துல ஒரு கிழக்கு பகுதியும் வடக்கு பகுதியும் நம்ம சொல்லலாம். இந்த பகுதிகளில் வந்து அடித்தட்டு மக்கள் வந்து வீடு கட்டி வசிக்க ஆரம்பிச்சாங்க. அது குறை கொஞ்சம் கொஞ்சமா வீடு இல்லை, இடம் இல்லாதவர்கள் வீடு கட்டுறதுக்காக அந்த மலையை வந்து கொஞ்சம் கொஞ்சமா மேல ஆக்கிரமிச்சுட்டே போனாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க ஆசிரமங்கள்ங்கிற பேர்ல மேல வந்துட்டுலாம் உச்சி வரைக்கும், ஐ மீன் பா ஒரு கால்வாசி மலை அந்த ரேஞ்சில் வந்து எல்லாரும் ஆக்கிரமிச்சு ஆசிரமங்கள் கட்டுறதுக்காக மேல இருந்த மரங்களை வெட்டுறது, அங்கிருந்த பாறைகளை நகர்த்துறது அப்படின்னு சொல்லி போயிட்டே இருந்தது. இது ஒன்று இரண்டு ஆண்டுகளாக இல்லை, சுமார் இருபது ஆண்டுகளா இதனுடைய அடிபாகங்கள் வந்து நீங்க ஆக்கிரமிப்புகளே போயிட்டே வந்துட்டு இருந்தது. அதுதான் இன்னைக்கு வந்து இந்த நிலச்சரிவுக்கான முக்கியமான காரணம்.
இப்போ நிலச்சரிவில் அத்தனை வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கு.
அப்படி பார்த்தோம்னா அந்த வஉசி நகர் அப்படிங்கிற அந்த பகுதி தான் திருவண்ணாமலை நகரத்துல நீங்க அந்த அடிவாரத்துல வஉசி நகர் அப்படிங்கிற அந்த பகுதியில தான் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இந்த முதல்ல ஒரு நாற்பது டன் எடை கொண்ட ஒரு பாறை தான் முதல்ல வந்து உருண்டுகிட்டு வந்து கீழே வந்திருக்குது. அந்த உருண்டுகிட்டு வந்த பாறை அங்கிருந்த வீடுகள் மீது மோதி இருக்கு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நிலச்சரிவு, மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. அதுல இரண்டு வீடுகள் வந்து முழுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. மீதி ரெண்டு வீடு வந்து பகுதி பகுதியா பாதிக்கப்பட்டிருக்கு. அது அந்த மேல இருந்து அரிச்சுக்கிட்டு வரப்பட்ட அந்த மண் அந்த சாலை முழுவதுமே ஒரு இருசக்கர வாகனம் முழுமையாக ஆஹ் மறையும் அளவுக்கு மண் அரிப்பு வந்து கீழே வரைக்கும் வந்திருக்கு. இப்போதைக்கு வரைக்கும் ஒரு ரெண்டு வீடுகள் வந்து முழுமையாகவும் இன்னும் இரண்டு வீடுகள் வந்து பாதி அளவும் சுவர்கள் இடிந்தும் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு முன்னூறுக்கும் அதிகமான மக்கள் அந்த பகுதியில இருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. இப்ப அது அந்த ஏற்கனவே நிலச்சரிவு நடந்த இடத்தில் இருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளி இன்னொரு நிலச்சரிவு இன்று காலை, ஐ மீன் டிசம்பர் ரெண்டாம் தேதி காலை ஒரு பத்து மணி அளவுல ஏற்பட்டிருக்கு.
இதில் ஏதாவது சிக்கியிருக்காங்களா? அவங்கள மீட்கும் பணி நடந்துகிட்ருக்கா?
ஆமா, இப்போது வரைக்கும் என்னன்னா இரண்டு பெரியவர்கள், நான்கு மூன்று சிறுவர்கள்ங்கிற பேர்ல ஐந்து ஏழு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க இது வரைக்கும். இப்போ ஒவ்வொரு தடவை இப்ப நீங்க என்னன்னா இதை மீட்பதற்கான மீட்பு படை வந்து வந்திருக்கு ஏற்கனவே. ஏன்னா இது டிசம்பர் ஒன்னாம் தேதி அஞ்சு மணிக்கு மாலை ஐந்து மணிக்கு நடக்குது. ஆனா ஏழு மணி ஏழரை மணிக்கு தான் வெளியிலேயே இந்த விவகாரம் தெரியுது. ஏன்னா அது வரைக்கும் மழை வந்து அதிகமா இருந்ததுனால யாரும் வந்து இதை கவனிக்கல. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கே வந்து நீங்க ஏழு மணிக்கு அதுக்கப்புறம் தான் மாவட்ட நிர்வாகத்துக்கு தகவல் போகுது. கலெக்டர் பாஸ்கர் பாண்டியன் வராரு, எஸ்பி வராங்க. அதுக்கப்புறம் முதலமைச்சர் கவனத்துக்கு போகுது, அமைச்சர் இந்த மாவட்ட அமைச்சர் ஏவா வேலு கவனத்துக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் எல்லா விதமான மீட்பு படைகளும் அங்க வராங்க. ஆனால் நள்ளிரவு நேரம், கரண்ட் இல்லை, நீங்க என்ன முதல்ல நடந்ததுங்கிறத முழு விவரமும் அப்ப தெரியல. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா செக் பண்ணும்போது தான் இந்த மாதிரி ரெண்டு வீடு முழுமையா பாதிக்கப்பட்டிருக்கு, உள்ள ஏழு பேர் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிய வந்திருக்கு. இப்போ தேசிய பேரிடர் மீட்பு படை அரக்கோணத்துல இருந்து முப்பத்தைந்து பேர் வந்திருக்காங்க. ஸ்ரீதர் தலைமையில வந்திருக்காங்க. அவர் தான் டெபுட்டி கமாண்டோ, அவர் தலைமையில தான் வந்திருக்காங்க. மோப்பநாய் வந்து ஆஹ் அந்த மனித உயிரோடு இருக்கிறவங்க எங்கன்னு அது ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்கு, இவங்களும் தேடிக்கிட்டு இருக்காங்க.
முதல்ல சொல்லும்போது பாறை உருண்டு வந்ததாக சொல்கிறீங்கல்ல, உருண்டு வந்ததுன்னா அது வேகத்தில் அந்த வீடு மேலே மோதி இருக்கும். அந்த வீடு முற்றிலும் சேதமாயிடுச்சு, அப்படி தானே?
ஆமா, கண்டிப்பா ரெண்டு வீடும் வந்து முற்றிலுமாகவே சேதமாயிருக்கு.
குறிப்பிட்ட அந்த வீட்டில் இருந்தவங்க இருக்காங்களா, மீட்கப்பட்டுட்டாங்களான்னு தெரிய தெரிய வரல.
இன்னும் யாருமே மீட்கப்படலை. ஆஹ் நேற்றுல இருந்து இன்னைக்கு காலையில ஆஹ் ரெண்டாம் தேதி டிசம்பர் ரெண்டாம் தேதி காலையில பன்னெண்டு மணி வரைக்கும் யாரும் மீட்க உயிரோடு மீட்கப்படவில்லை.
நீங்கள் தொடக்கத்தில் குறிப்பிட்டிருந்தீங்க அந்த ஆக்கிரமிப்பு இந்த ஒன்று ரெண்டு வருஷத்தில் நடந்ததில்லை, சுமார் இருபது வருடங்களுக்கு மேலாக இந்த ஆக்கிரமிப்பு நடந்திருக்கு. இந்த ஆக்கிரமிப்பு நடந்ததுனால தான் இந்த சரிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னீங்க. இது போன்ற சம்பவம் மீண்டும் ஏற்படக்கூடாது. இது வந்து அரசு எந்த விதத்தில் கையாளணும், எப்படி தடுக்கணும்?
இந்த ஆக்கிரமிப்பு அப்படின்னு நான் முன்னாடி சொன்ன மாதிரிதான் இது வந்து இன்னும் இன்று நேற்று நடந்ததில்லை. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து முப்பது ஆண்டுகளா இதனுடைய ஆக்கிரமிப்பான இதுவாச்சு. ஏற்கனவே இந்த அண்ணாமலையார் கோவிலை வந்து ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு காலகட்டத்துல பாஜக ஆட்சியில இருக்கும்போது இது தொல்பொருள் துறை கையகப்படுத்தணும்னு எடுக்கும்போது திருவண்ணாமலை நகராட்சி வந்து அப்போ வந்து ஒரு அபிடவிட்டை வந்து சுப்ரீம் கோர்ட்ல கொடுத்தாங்க. நாங்க வந்து ஆக்கிரமிப்புகள்லாம் எடுத்துருவோம், கிரிவல பாதையை வந்து சரி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அபிடவிட்டை கொடுத்திருந்தாங்க. ஆனா பட் அதை செயல்படுத்தல. இப்ப சமீபத்துல திருவண்ணாமலை கோவிலை சுற்றி இருக்கிற குளங்களும் திருவண்ணாமலை நகரத்துல இருக்கிற குளங்களும் ஆக்கிரமிக்கப்பட்டு விட்டது, இதனால வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுநல வழக்கு வந்து சில ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை உயர்நீதிமன்றத்துல போட்டிருக்காங்க. இப்போ அந்த சென்னை உயர்நீதிமன்றம் பல கேள்விகளை கடந்த மாதம் கூட இதை பத்தி கேட்டிருந்தது. மாவட்ட நிர்வாகம் இதை பத்தி விரிவான அறிக்கையை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பேஸ்ல எல்லாத்தையுமே இப்போ அரசாங்கம் கையில எடுத்திருக்கு. இப்போ என்னன்னா, நீங்கள் இந்த ஆக்கிரமிக்கப்பட்ட வீடுகள் எவ்வளவு வீடுகள் இந்த மலைப்பகுதிகளில் இருக்கு, மலை அடிவாரத்துல இருக்கு அப்படிங்கிற ஒரு கணக்கு எடுத்திருக்காங்க. இதை வந்து என்னன்னா அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து இப்போ உடனடியா வந்து அவங்கள வெளியேற்ற முடியாது. காரணம் என்னன்னா, அங்க இருக்கிறவங்க வந்து ஒரு பத்தோ நூறு வீடுகளோ இல்லை, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வீடுகள் இருக்கு, பல்லாயிரக்கணக்கான மக்கள் அங்க இருக்காங்க. இப்போ அவங்கள ஒரே நேரத்துல அவங்கள இடமாற்றம் செய்ய முடியாதுங்கிறதுனால இப்போ அவங்களுக்கு தேவையான இடங்கள், நீங்க இலவச வீட்டு மனை பட்டாவோ இல்லைன்னா வந்து வீடு கட்டி தரும் திட்டத்துக்கு ஏதாவது ஒண்ணுத்துல மாற்றி அவங்களை படிப்படியா அங்கிருந்து வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகளை வருங்காலத்தில் தமிழக அரசு எடுப்பதற்கான ஆலோசனைகள் தான் இப்போ இருக்காங்க. இப்போ வரைக்கும் இன்னும் முடிவு எடுக்கல, ஆலோசனைகள்ல இருக்காங்க. ஏன்னா நீதிமன்றமும் இதுல தலையிட்டு இருக்கிறதுனால அங்கிருந்த மக்களை வந்து எடுக்கும்போது அப்பதான் நீங்க வந்து இந்த மலையை நீங்க பாதுகாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னொன்னு என்னன்னா, இவங்கள் வெளியேறினாலும் அதற்கு பின்பு இந்த மலையை ஆக்கிரமிப்பு செய்யாமல் தடுக்க வேண்டும். அதற்கான எந்த ஒரு செயல் திட்டமும் இப்போதைக்கு வரைக்கும் மாவட்ட நிர்வாகத்திடம் இல்லை. ஏன்னா இது ஏற்கனவே இதை பத்தின கோரிக்கைகள் வந்து மலை ஆக்கிரமிப்பு நடந்துகிட்டு இருக்கு, இதனால பெரிய பாதிப்புகள் வரும் அப்படின்னு வந்து இங்க சமூக ஆர்வலர்கள் வந்து பலமுறை எச்சரிச்சாங்க. ஆனால் கடந்த கால ஆட்சியாளர்களும் சரி, அதுக்கப்புறம் இந்த கடந்த பதினைந்து ஆண்டுகளாக எந்த ஒரு ஆட்சியாளர்களும் அதன் மீது கவனத்தை செலுத்தலை. அதனாலதான் இந்த ஒரு இப்போதைக்கு இது வந்து ஒரு சின்ன ஒரு எச்சரிக்கையை தான் இந்த இயற்கை கொடுத்திருக்குது அப்படின்னு தான் நம்ம இதை சொல்ல முடியும். இது ஒரு பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்துவதற்கு முன்பு இந்த நீதிமன்றமும் சரி, இப்போதைய ஆட்சியாளர்களும் உடனடியாக இதன் மீது நடவடிக்கை எடுத்தால் இதுல வந்து வருங்காலத்தில் பெரும் ஆபத்துகளிலிருந்து தப்பிக்க முடியும்.
அரசு இந்த விஷயத்தில் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.